Hi guys, welcome to Aadishri channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்டில் ஒருத்தங்க அக்கா பம்ப் பண்ணி மில்க் எடுத்தால் மில்க் சப்ளை குறையுது, எனக்கு நவம்பர் 14 தான் டெலிவரி ஆச்சு, நானும் பம்ப் பண்ணி தான் மில்க் எடுத்தேன், ஸ்டார்டிங்கில் நிறைய மில்க் வந்துச்சு, இப்போ ஒரு நாளைக்கு 120 ml வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபார்முலா மில்க் தான் தாரேன், என்ன அக்கா பண்ணுது மில்க் வர்றதுக்கு, நானும் என்னெல்லாம் சாப்பிட்றேன் மில்க் சக்ரேஷன் ஆக, பட் நோ யூஸ் அக்கா, ரீப்ளை பண்ணுங்க. இவங்களும் நானும் ஒரே கேட்டகரி தான், அதனால தான் இந்த கமெண்ட்டுக்கு ரீப்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார்கிட்ட கேட்டாலும் எந்த டாக்டர்கிட்ட கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளைங்க சக் பண்ணி குடித்தாதான் பாலோட ப்ரொடியூஷன் அதிகமாக இருக்கும், இல்லைனா பம்ப் பண்ணி எடுத்தாங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். அந்த இதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். ஏன்னா நான் அதுக்காக என்னென்ன டெய்லி ரொட்டீன் என்னென்ன சாப்பிட்றேன், அது எனக்கும் என் பிள்ளைக்கும் வந்துட்டு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பம்பிங் மெத்தட் யூஸ் பண்ணி ஃபீட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்க இருந்தாலும் சரி, நார்மலாக நியூ மதராக இருப்பாங்கள்ல பாட்டில் ஃபீட் பண்ணுறவங்க, அவங்களா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்கும் இந்த ஃபுட்டு வந்து செட் ஆகும். டெலிவரிக்கு அப்புறம் நான் என்ன ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ரொம்ப முக்கியமான விஷயமே இந்த வெந்தயம் தான். இந்த வெந்தயத்தை கொஞ்சோண்டு எடுத்துட்டு அதை லைட்டாக தண்ணியில் அலசிக்கணும். அப்போ தான் அழுக்கு ஏதாவது இருந்தால் போகும். அப்புறமாட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சிடலாம். இதை நைட்டு ஊற வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் காலத்தை எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஊறி போய் இருக்கும். இதை அந்த ஊற வச்ச தண்ணியோட சேர்த்தே வந்து நம்ம சாப்பிடணும். அப்போந்தான் வந்து சத்து உடம்புக்கு போகும். இது வந்து மில்க் ப்ரொடியூஸ் ஆகுறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால வெறும் வயிற்றுல மார்னிங் இதை குடிக்கிறது நல்லது. டெய்லியும் நீங்கள் ரொட்டீனில் இதை வச்சுக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டண்ட் தான் இது.
தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்து பூக்குதடி.
இப்போ காலத்த மணி 7 ஆகுது. இப்போ கொஞ்சோண்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் என்னெல்லாம் எடுத்துருக்கேன்னா, கொஞ்சோண்டு பீட்ரூட், அப்புறம் கொஞ்சம் கேரட், அப்புறமாட்டு 2 மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஜூஸாக ரெடி பண்ணி ஸோ மார்னிங் குடிக்கலாம்.
தோணுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி, நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி இந்த ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஜூஸ் ரெடி. இது தான் நம்ம மார்னிங் 7 o'clock குடிக்க போகிறோம். ஸோ டெய்லியும் இந்த மாதிரி தான். இது மாதுளை கிடைக்கலன்னா அதுக்கு பதில் ஆப்பிள் அந்த மாதிரி சேர்த்துப்போம். ஒவ்வொரு நாள் ஒரு ஃப்ரூட் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்துட்டு டைரெக்டாக நமக்கு நல்ல உடம்புக்கு ஹெல்த்து கூடவே வந்து தாய்ப்பாலோட குழந்தைங்களுக்கும் இந்த பெனிஃபிட் எல்லாமே சேரும்.
மேகத்தில் மறைந்தே பாக்குதடி, உன்னிடம் வெளிச்சம்.
இப்போ கிழங்கு அவிய போடலாம். இது வந்துட்டு மர்ச்சினி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இதை கம்பு கிழங்குன்னு சொல்லுவோம். நான் இன்றைக்கி இதை அவிச்சு தான் சாப்பிட போகிறேன். தண்ணி கொதித்ததும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு இந்த கிழங்கையும் போட்டு அவிச்சு சாப்பிடலாம்.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம்.
தண்ணி வந்து ஒரு நாளைக்கு 3 to 4 litres எடுத்துக்கோங்க. அடிக்கடி குடிங்க, அது உங்களை ரொம்ப எனர்ஜியாகவும் ஹைட்ரேட்டாகவும் வச்சுக்கும். இதுக்கடையில் ஆதிஸ்ரீ வேறு முழிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஃபீட் பண்ணி அவங்கள தூங்க வச்சதுக்கப்புறம் தான் நமக்கு சாப்பிட கூட டைம் கிடைக்கும். இப்போ கிழங்கு அவிஞ்சிடுச்சு, இதை நம்ம எடுத்து சாப்பிடலாம். இது வந்து நிறைய மெத்தடில் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. புட்டு வச்சு சாப்பிடுவாங்க, சில பேர் வந்துட்டு தாளித்து சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து மீன் குழம்புல போட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் மீன் குழம்புலையும் போட்டு சாப்பிடுவோம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதோட ஸ்மெல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி வந்துட்டு கிழங்கும் கூட சால்னா வச்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். சிக்கன் கூட வச்சு சாப்பிட்டா கூட நல்லாவே இருக்கும். இப்போ மதியம் 1 மணி ஆகுது. இப்போ மதிய சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். பக்கத்துலேயே வந்து குடிமிளகு குழம்புன்னு சொல்லுவோம், இதுவும் சேர்த்து தான் சாப்பிட்றோம். இதை வந்து பச்சையாகவும் குடிமிளகு பச்சையாகவும் எடுத்துக்கலாம். இப்போ மணி 3 ஆகுது. இளநீ சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. உடம்பு ஹீட்டு ரொம்ப கம்மியாகும். இந்த டைம்லாம் வந்துட்டு நீங்கள் தண்ணிக்கு பதில் இளநியும் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இளநியை உடைக்கிறேன்னு பேரில் என் மூஞ்சிலலாம் வந்து தெரிச்சிட்டு இருந்துச்சு. நான் வேற தொடச்சி தொடச்சி விட்டுட்டு இருந்தேன்.
ஆனந்த
க்ரீன் கலர் இளநியை விட இந்த சோப்பு இளநீ ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை விட சத்து அதிகம்னு சொல்லுவாங்க.
அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள்
இப்போது நைட்டுக்கு வந்து சப்பாத்தியும் சிக்கனும் தான்.
புல்லில் உறங்கும்
சிக்கன் பிராய்லரை விட நாட்டுக்கோழி தான் நாங்கள் அடிக்கடி எடுப்போம்.
தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
இந்த மாதிரி தாங்க நம்ம டெய்லி ரொட்டீன் சாப்பாடு இப்படி தான் இருக்கும். இதில் சிலது வந்துட்டு எடுப்போம், சிலது வந்துட்டு ஒரு நாள் கழித்து ஒரு நாள் அந்த மாதிரி எடுப்போம். ஒரே நாளில் எல்லாமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி மாற்றிலாம் எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில பூசணி, அப்புறமாட்டு கீரை வகை இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நிறைய வெஜிடபிள் எடுத்து சேர்த்துக்கோங்க. சாம்பார்லாம் எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ ரொம்பவே நல்லது. டீ காஃபி குடிக்கிறவங்க அதுக்கு பதில் பசும்பாலில் வெள்ளைக்கூடு, அதாவது பூண்டு ஒரு 10-15 பல் பூண்டு எடுத்து அதை அவிச்சு அது கூட சேர்த்து சாப்பிடுங்க. இன்னும் வந்து மில்க் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.